ஜோதிட ரகசிய நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீதேவியின் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஆக்சுவலி இன்னைக்கு உண்டான செக்ஷன்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா கேதார கௌரி விரதம். கேதார கௌரி விரதம் வந்து நம்ம ஏன் எடுக்கிறோம், எதுக்கு எடுக்கிறோம், எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற நம்ம மூணு கேள்விக்கு உண்டான பதிலை இந்த செக்ஷன்ல நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கிறதுக்கு இந்த விரதம் நம்ம எடுக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து வரன் தேடிட்டு இருக்கிறீங்க, கல்யாணத்துக்காக நான் வரன் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த விரதம் நீங்க தாராளமா எடுக்கலாம். இந்த விரதம் வந்து சிவனுடைய முக்கியமான எட்டு விரதங்கள்ல ஒரு முக்கியமான விரதம் இந்த கேதார கௌரி விரதம். இதோடைய வழிமுறைகள் எப்படி எடுக்கணுங்கிறது நம்ம பார்க்கலாம். முதல்ல இத இதோட புராண கதை என்ன, இதோட தால்பரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிருகு முனிவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் சிவன் மேல அதீத பக்தி உடையவர். அவர் வந்து எப்போதுமே என்ன பண்ணுவாருன்னா, டெய்லி சிவனை வந்து தரிசனம் பண்றதுக்காக வந்து போகும்போது அம்பாளும் சிவனும் இருந்தாச்சுன்னா அம்பாள் இல்லாத நேரமாவே பார்த்து போய் சிவனை வழிபட்டுட்டு வழிபட்டுட்டு வருவாரு. இதை வந்து அம்பாள் வந்து பார்த்துட்டே இருந்தாங்க. என்ன இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி இவங்க பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு நாள் அம்பாளுக்கு வந்து ரொம்ப இதாயிடுச்சு. சரி ஓகே, இன்னைக்கு நம்ம சிவனை விட்டு விலகவே கூடாது, நம்ம சிவன் கூடயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்பாள் என்ன பண்றாங்கன்னா கூடவே இருக்கிறாங்க. அப்பவும் இந்த பிருகு முனிவர் என்ன பண்றாருன்னா வண்டா மாறி சிவனை மட்டுமே வலம் வந்து பிரதட்சணம் பண்ணிட்டு தரிசனம் பண்ணிட்டு போயிடுவாரு. அப்ப அம்பாளுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சு. அப்ப சிவன் கிட்ட கேக்குறாங்க, இதுக்கு என்ன வந்துட்டு என்ன பண்றது, எனக்கு வந்து ஆஹ் எல்லா மக்களும் வந்து சிவன் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவம் இல்லை, பிரபஞ்சத்துடைய மிக முக்கியமான விஷயங்களே வந்து ரெண்டு ஆற்றலும் ஒண்ணு சேர்ந்தாதான் ஒரு விஷயம் நடக்குங்கிறது விதி. அப்படி இருக்கும்போது பிருகுமுனிவர் உங்களை மட்டும் வழிபட்டுட்டு என்னை வந்து இது பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அம்பாளுக்கு வந்து ஆஹ் கோபம் வரும்போது அதுக்கு உண்டான தீர்வு தீர்வாக தவம் இருந்தால் சிவத்தை அடையலாம், தவம் இருப்பின் சிவம் அடையும் அப்படிங்கிறது உல நியதி இல்லையா? அப்ப அம்பாள் என்ன பண்றாங்கன்னா கேதாரம்ங்கிற இடத்துல வந்து இருபத்தி ஓரு நாள் சிவனை நினைத்து வந்து விரதம் எடுக்கிறாங்க. விரதம் எடுத்து தவம் இருந்து இந்த அர்த்தநாரீஸ்வரர், அதாவது சிவனுடைய செரிபாதிய தனக்கு கொடுக்குற அந்த நாள் தான் வந்து இந்த கேதார கௌரி விரதம். இதுதான் புராண கதை. இதோட இது வந்து நம்ம பூஜையிலையும் வந்து இதை வந்து கண்டிப்பா கடைபிடிக்கணும். நம்ம வந்து இந்த கணவன் மனைவி, ஏன்னா இந்த காலத்துல வந்து நிறைய மனக்கசப்புகளோட கணவன் மனைவிகள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விரதம் வந்து யாரெல்லாம் எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா ஆணும் எடுக்கலாம், பெண்ணும் எடுக்கலாம். ஆஹ் கல்யாணம் கழிஞ்சவங்க தான் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா கிடையவே கிடையாது. கல்யாணம் ஆகாதவங்களும் வர கல்யாணத்துக்கு வரன் தேடிட்டு இருக்கிறவங்கனாலும் இந்த விரதம் எடுக்கலாம். ஓகேங்களா? சரி, இது எப்ப எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா விஜயதசமிக்கு அடுத்த நாள் அதுல இருந்து இருபத்தி ஓரு நாள் தொடர்ச்சியாக எடுக்கும்போது தீபாவளி அன்னைக்கு இந்த விரதத்தை வந்து பூர்த்தி பண்ணணும். காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு நேரம் ஃபுட்டு சா சாப்பிட்டு இருக்கிறவங்க இருக்கலாம். இல்லை ஒரு நேரம் அரிசி ஆகாரம், ரெண்டு நேரம் பழங்கள், கோதுமை அந்த மாதிரி கூட எடுத்து கூட நம்ம வந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இல்லை என்னால் இருபத்தி ஒரு நாள்ல எடுக்க முடியலமா, நாள் போயிடுச்சு அப்படின்னா கடைசி ஒன்பது நாட்கள் எடுக்கலாம். கடைசி ஒன்பது நாட்களும் எடுக்க முடியல அப்படின்னா கடைசி இந்த வரக்கூடிய மூன்று நாட்கள், அதாவது இந்த வருடம் வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி கேதார கௌரி விரதம் எடுக்கக்கூடிய நாள். ஸோ நம்ம வந்து பத்தொன்பதாம் தேதி எடுத்துடலாம். அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதி அப்படி மூணு நாள் எடுக்கலாம். இந்த இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து தான் கேதார கௌரி விரதம் பூர்த்தி அடையக்கூடிய நாள். ஓகேங்களா? இப்போ இந்த இதுக்கு என்னெல்லாம் நம்ம ஆயத்தமாகணும், ஒரு பூஜைன்னா நம்ம என்னெல்லாம் ஆயத்தமாகணும்னு கேட்டிங்கன்னா, இங்க வீட்டுல வந்து லிங்கமோ இல்லை அர்த்தநாரீஸ்வரர் படமோ இல்லை சிவனுடைய படமோ இருந்துச்சுன்னா தாராளமா அதை வச்சு வணங்கலாம். இல்லை எங்ககிட்ட அதெல்லாம் இல்லை அப்படின்னாலும் ஒரு கும்பமோ ஒரு செம்போ எடுத்து அதுல தண்ணி ஊற்றி அதுல மஞ்சள், குங்குமம், அதே மாதிரி பச்சை கற்பூரம், ஏலக்காய், இது கிராம்பு, இந்த அஞ்சு பொருட்களை போடலாம். அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு வந்து இது கும்ப அபிஷேகத்துக்கு கும்பத்துக்கு உண்டான பொடின்னு கேட்டிங்கன்னா பூஜா ஸ்டோர்ல எல்லாம் கிடைக்கும். அந்த தீர்த்த பொடியை கூட நீங்க போட்டுட்டு தீர்த்த கலசம் வைக்கணும். கலசம் வச்சு அம்பாளையும் அப்பனையும் நல்லா ஆவாகனம் பண்ணி நல்லா கும்பிடணும். அப்புறம் வந்து ஸ்ரீகோலம் வரையணும். ஸ்ரீகோலங்கிறது உங்களுக்கு வரைய தெரியலன்னா நீங்க ஒரு ஸ்டார் மட்டும் போட்டா கூட போதும். அழகா ஒரு ஸ்டார் போட்டுட்டு அந்த ஸ்டார்ல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இருபத்தி ஓரு இழை உள்ள நூல் எடுத்துக்கணும். ஒரு நூல்ல இருபத்தி ஓரு இழை, அதாவது இருபத்தி ஓரு நூல் இருக்கக்கூடிய ஒரு நூலை எடுத்துட்டு அதுல இருபத்தி ஓரு முடிச்சு போடணும். இருபத்தி ஓரு முடிச்சு போட்டுட்டு அந்த நம்ம ஸ்ரீகோலம் வர வர வச்சிருக்கிறோம் இல்லையா, அதுல வந்து வைக்கணும். அது எப்பயுமே வந்துட்டு இதெல்லாம் ஒரு தாம்பாளத்துலயோ ஒரு தட்டுலயோ ஒரு இலையிலயோ தான் பண்ணணும், தரையில பண்ணக்கூடாது.
அதில் வந்து ஒரு தட்டு வச்சு அழகாக அந்த நூலை வந்து வச்சிடணும். வச்சுட்டு ஆவாகனம் பண்ணி நான் பூஜை பண்ணணும். தேங்காய் பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு இருபத்தி ஓரு ஃபுட்டு, அதாவது இருபத்தி ஓரு வகையான ஃபுட்டு. இல்லை நாம் வந்து எலுமிச்சை சாதம் மட்டும்தான் நான் பண்ணுறேன், புளியோதரை மட்டும்தான் நான் பண்ணுறேன், இல்லை பழங்கள் மட்டும்தான் வைக்கிறேன் அப்படின்னாலும் அது இருபத்தி ஒன்றா நீங்கள் ஒவ்வொரு கப்பில் வைக்கணும். இல்லை இருபத்தி ஒன்று வைக்க வச்சு அதை வந்து வழிபடணும். அப்போ வழிபடும்போது இந்த சோஸ்திரம் நீங்கள் சொல்லணும். ஆக்சுவலி என்னன்னா மந்திரங்களுக்கு தான் ஆரோகணம் அவோகம் அவ அவரோகணம், அதே மாதிரி வந்து அதோடைய உபச்சாரம், மூல மந்திரம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். ஆனால் வந்துட்டு இந்த ஸ்தோத்திரத்துக்கு வந்து அது கிடையாது. ஏன்னா சோஸ்திரம் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து தாராளமாக நீங்கள் வந்து அதை சொல்லலாம். இது வந்து சங்கராச்சாரியர் அருளிய ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஓகேங்களா? அர்த்த நாரீஸ்வர ஸ்தோத்திரம். இது மூணு முறை சொல்றது ரொம்ப பெஸ்ட். இல்லைனாலும் ஒரு முறையாவது நீங்க அந்த பூஜையில சொல்லணும். ஓகேங்களா? சம்பேய கௌரார்த்த சரீரிகாய கற்பூர கௌரார்த்த சரீரிகாய தம்மில்லாகாய ச ஜடாதராய நமசிவாய ச நமசிவாய கஸ்தூரிகா குங்கும சர்ச்சிதாய சிதாரஜ பஞ்ச விசர்ஜிதாய கிருதஸ்மராய விக்ர விக்ரதஸ்மராய நமசிவாய ச நமசிவாய ஜனத்குண கங்கன நூபராய பாதாபிரஜாபணி நூபராய ஹேமங்கதாய ச புஜங்கதாய நமசிவாய ச நமசிவாய விசால நீலோத்பல லோசனாய விகாசி மங் பங்கேருஹ லோஷனாய சமேக்ஷனாய விஷமேக்ஷனாய நமசிவாய ச நமசிவாய மந்தாரமாலா கலிலாதகாயை கபாலமா கபாலமாலாங்கித கந்தராயை திவ்யாம்பராய ச திகம்பராய நமசிவாய ச நமசிவாய அம்போதர ச ஜாமள குந்தலாயை தடிப்பிரபா தாம்பர ரஜடதராயை நிரீஸ்வராயை நிகிலேஸ்வராயை நமசிவாய ச நமசிவாய பிரபஞ்ச சிருஷ்டியுன் முக லாஸ்யகாயை நமஸ்த நமஸ்காரக தாண்டவாய ஜகத் ஜகன்யாய ஜகத ஜகதகபரத்ரே நமசிவாய ச நமசிவாய.
பிரீதப்த ரத்னோஜல குண்டலாயை ஸ்பிருன்மகாபந்தக பூஷணாய சிவான் விதாய சிவான் விதாய நம சிவாய ச நம சிவாய. ஏதத் படே தஷ்டக மிஷ்டிதம் யோ பக்தயா ச மான்யோ புவி தீர்க்க ஜீவி பிரபனோதி சௌபாக்ய மனந்தகாலம் பூபாத் சதா தஸ்ய சமஸ்த சித்தி அப்படின்னு நல்ல இந்த இதை வந்து நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். இந்த ஸ்தோத்திரத்தை வந்து உங்களுக்கு நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் சொல்லலாம். இந்த இதை வந்து நீங்கள் மூன்று முறையாவதும் அந்த விரதத்துக்கு அன்னைக்கு நீங்கள் சொல்லி வந்து இந்த விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். பிரசாதத்தை எல்லாத்துக்கும் கொடுத்து, அதே மாதிரி பூஜை முடிஞ்ச உடனே மனைவியா இருந்தா கணவன்கிட்ட வந்து ஏதாவது ஒரு பிரசாதம் அவங்க குங்குமம் பொட்டு தாலிக்கு எல்லாம் வச்சு கொடுத்து அவங்க வந்து அதை ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அம்மா பொண்ணுங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிக்கணும், ஆணா இருந்தாலும் ஆசீர்வாதம் கொடுத்து இந்த இந்த விரதம் வந்து இந்த கேதார கௌரி விரதம் ஆண் பெண் ரெண்டு பேருமே இருந்து இந்த கணவன் மனைவியும் அதே மாதிரி தாம்பத்திக வாழ்க்கையிலையும் ஒரு ஐக்கியம் வர்றதுக்கு, அதாவது இந்த விரதம் ஒரு தடவை எடுத்தாச்சுன்னா வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்தாலே அந்த ஆற்றல் வந்து நல்லாவே கிடைக்கும். அந்த குடும்பத்துக்கு, அந்த கணவன் மனைவி தாம்பத்திக வாழ்க்கைக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். அதனால இந்த விரதத்தை எல்லோரும் மேற்கொண்டு இந்த சங்கராச்சாரியர் அழி அருளிய ஸ்தோத்திரம். ஏன்னா மந்திரங்களுக்கு தான் வந்து ஆஹ் உபச்சாரம், மூல மந்திரம், ஆரோகணம், அவரோகணம் அதோட ஸ்பஷ்டமா சொல்லணும். இல்லைன்னா அது வந்து மந்திரங்களே வந்து எதிர்வினைய காட்டிடும். ஓகேங்களா? ஆனா இது வந்து ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்னா சங்கராச்சாரியர் அருளியது. இது வந்து நம்ம வந்து அழகா ஸ்பஷ்டமா நல்ல மனசார சொன்னாலே நமக்கு இதுடைய கடாட்சங்கிறது நல்லா கிடைக்கும். அப்புறம் வந்து நான் முக்கியமா ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா, விரதம் எடுக்கும்போது நம்ம செய்யக்கூடிய இந்த செயல் வந்து ரொம்ப தீவிரமா செய்யணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம எந்த செயல் செய்யறோமோ, இப்ப விவேகானந்தர்கிட்ட ஒரு சீடர் வந்து கேட்டாரு, ஐயா நல்லவங்க செய்யற நல் நல்ல காரியம் எல்லாம் கூட மெதுவாதான் ஜெயிக்குது, ஆனா கெட்டவங்க செய்யக்கூடிய நல்ல கெட்டவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சீக்கிரமாவே ஜெயிச்சிருதே அப்படின்னு விவேகானந்தர்கிட்ட கேட்டபோது விவேகானந்தர் சொன்னாராமா, நல்லவங்க செய்யக்கூடிய செயல்ல வந்து தீவிரத்தை விட கெட்டவங்க செய்யக்கூடிய செயல்ல இருக்கக்கூடிய தீவிரம் அவங்க அதிகமா அந்த தீவிரத்தை கொடுக்குறாங்க, அதனாலதான் அந்த செயல் வெற்றி பெறுது. பிரபஞ்சத்துக்கு இது இது வந்து குட்டு இது பேடுன்னு கிடையாது. நீ செய்யக்கூடிய செயல் எதுவாக இருப்பினும் அதை தீவிரமாகவும் நம்பிக்கையோடையும் உறுதியாகவும் நீ செய்யும் போது அந்த பிராப்தம் உனக்கு கிடைக்கும். இது வந்து பிரபஞ்ச விதி. அதனால இந்த விரதம் வந்து கணவன் மனைவி, பெண்கள் ஆண்கள் எல்லோருமே இந்த விரதத்தை எடுத்து இப்ப நம்ம சொன்ன பூஜா முறைகளையும் கடைபிடித்து அதே மாதிரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்து எல்லா மக்களும் ஒரு நல்ல அறிவும் அன்பான உறவுகளும் பெற்று பிரபஞ்சம் வந்து அருளிட எல்லாம் வல்ல சிவனையும் அதே மாதிரி பிரபஞ்சத்தையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.